ஒத்தையில் உள்ள பாறையில் ஏறிய 5 போலீசாரும் மீண்டும் இறங்க முடியாமல் சிக்கி தவித்து வருகின்றனர். ரவுடியை பிடிக்க சென்று மலையில் சிக்கிய 5 போலீசார் தற்பொழுது மீட்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 10 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு இவர்கள் 5 போலீசார் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். விவரங்களை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் சாலமன். சாலமன், விவரங்கள் என்ன?
தென்காசி மாவட்டம் கடையம் பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி பாலமுருகன். இவர் மீது கேரளம் மற்றும் தமிழ்நாடு காவல்துறைகளில் 85க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அண்மையில் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னதாக கேரள மாநிலம் திருச்சூர் சிறைச்சாலையில் கைதியாக இருந்தார். அருப்புக்கோட்டையில் உள்ள ஒரு திருட்டு வழக்கிற்காக தமிழ்நாடு போலீசார் கேரளா சென்று அவரை மீட்டு அருப்புக்கோட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் திருச்சூர் நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றனர். அப்போது போலீசாரை தாக்கிவிட்டு அந்த கைதி பாலமுருகன் தலைமறைவாக இருந்தார். தலைமறைவாக இருந்த பாலமுருகன் அவரது மனைவி ஜோஸ்வினா நேற்று இரவு கடையம் அருகே கடனாநதி அணை பகுதியில் உள்ள குன்றின் மேல் தலைமறைவாக இருப்பதாக கடையம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து 100க்கும் மேற்பட்ட போலீசார் அவரை சுற்றி வளைத்து தேடும் பணியில் ஈடுபட்டனர். நேற்று இரவு மலைப்பகுதியில் சரியான மழை பெய்ததால் அவரை மீட்கும் பணியில் தொய்வு ஏற்பட்டது. அப்போது சுமார் 50க்கும் மேற்பட்ட போலீசார் மலையிலிருந்து இறங்கிய நிலையில் 5 பேர் அந்த மலையிலிருந்து இறங்க முடியாமல் சிக்கி தவித்தனர். இது குறித்து தகவல் அறிந்த ஆலங்குளம், சுரண்டை, தென்காசி மற்றும் கடையநல்லூர் தீயணைப்பு துறையினர் இந்த 5 காவலர்களை மீட்கும் பணியில் சுமார் 10 மணி நேரமாக உள்ளூர் சிறுவர்கள் முயற்சியுடன் ஈடுபட்டிருந்தனர். அதிகாலை வரை மீட்கும் பணியில் தொய்வு ஏற்பட்டது. லேசான வெளிச்சம் வந்த பின்னரே 5 பேரும் பத்திரமாக தற்போது மீட்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு தென்காசி எஸ்பி மற்றும் ஆலங்குளம் டிஎஸ்பி மற்றும் காவல்துறையினர் முகாமிட்டுள்ளனர். எனினும் தலைமறைவாக உள்ள கைதி இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. தொடர்ந்து போலீசார் அவர்களை தேடி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சாலமோன், உங்களுடைய தற்போதைய தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.